குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாகிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் 12ஆம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். 17ஆம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார், அவர் மேலேயும் மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் 23 வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற 3 கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி 3 கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் 4 கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க 19ஆம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாய் சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்து கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருந்த சூரிய பகவான் நவம்பர் 17ஆம் தேதி அன்று விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். அது வரைக்கும் நீச்சமாக இருக்கார். அதுக்கப்புறம் அங்கே போயிடுறார். அப்படி போன உடனே உங்களுக்கு பல முடிவுகள் தெளிவானதாக அமையக்கூடிய சூழ்நிலை கிடைக்கிறது. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகளை கொடுப்பார். ரெண்டாம் இடத்திலே புதன் அமரப்போகிறார். புதன் அமர்ந்ததனாலே நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நவம்பர் 3ஆம் தேதி உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால பண வரவுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி விடுகிறது. உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து செவ்வாய், புதன், சூரியன் இவருடைய பார்வையானது உங்கள் ராசியின் அஷ்டமஸ்தானமான ரிஷபராசி மேலே விழும். இப்படி அவர்கள் விழுவதனாலே உங்களுடைய எண்ண ஓட்டங்களில் இருந்த கஷ்டங்கள் விலகிவிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே நடக்கும். குறிப்பாக பைசா ரிலேட்டடாக வருமானம் தொடர்பான எண்ணங்கள் நல்ல வளமையான சிந்தனையுடன் மேம்படும். யாரெல்லாம் கலை மற்றும் கற்பனைத்துறை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். குடும்பத்திலே மற்றவர்களின் தலையீட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஆடம்பர பொருட்கள் உங்களுடைய செலவை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதனால இந்த அஷ்டமத்தின் பார்வை அதை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உறவுகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பார்கள். அதனால் உறவுகளோட கொஞ்சம் ஒற்றுமையாக இருப்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தருவதனாலே அலைச்சல் இருந்தாலும் பரவாயில்லைங்க, பணம் வந்துருன்ற தைரியத்தோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த நாள், இந்த வாரங்களிலே, இந்த மாதங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஆன்மீக சிந்தனையோடு செய்யறதுனால நல்ல ஒரு ஸ்திரமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா குரு உங்களுடைய ராசியின் நல்ல ஸ்திரமான 10ஆம் இடத்துல உட்கார்றார். 10ஆம் இடத்துல உட்கார குரு வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களை பற்றின எண்ணங்களை கொடுப்பார். அவர் வக்கரகதியிலே நவம்பர் 12ஆம் தேதி மாறி பூர்வ புண்ணியஸ்தானமான மிதுன ராசியை பார்க்க போகிறார். அப்படிப்பட்ட காலங்களிலே ஆன்மீக சிந்தனையுடன் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் குடும்பத்தில் தெளிவான பயன்களை கொடுக்கும். நவம்பர் 19ஆம் தேதி சூரிய சந்திர செவ்வாய் புத வக்கரத்தோடு சேர்ந்த இந்த சூழ்நிலையில் அமாவாசை திதி வரும். அன்றைய நாளே திதி தர்ப்பணங்கள்லாம் செய்துவிட்டு அபிஜித் முகூர்த்தம்ங்கிற 11:45லேருந்து 12:15 வரைக்கும் எவ்வளவு தூரம் உங்களால் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த உதவிகளை எல்லாம் செய்ய முடியுமோ அப்படி செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு சனி யோகக்காரகன் வக்கரகதியில் இருக்கிறார், அதனால் பிரச்சனை இருக்குது. 29 நவம்பர் அந்த வக்கரத்தை முறித்த உடனே லாபம் வந்துடும். குரு இப்போது அந்த சனியை பார்த்துக்கிட்டு இருக்கிற வக்கரத்தோட வக்கரம் சேர்ந்தனால இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, சேதங்கள் நிறைய இருக்குது. அது சரியாக போகணும். லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பொங்கணும். இந்த காரியம் அழகாக மனசில் வச்சுட்டு நோட் பண்ணி பண்ணுங்கள். அதேபோல் நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய துர்காஷ்டமி அன்று காளி கோயிலுக்கு போய் நெய் விளக்கு ஒரு 7 அகல் விளக்கு எடுத்துகிட்டு போய் ஏற்றுங்க. அவளை சுற்றி வந்து அரளிப்பூ மாலையாலே அவளுடைய சிரசை அலங்காரம் செய்யுங்கள். அரளி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, செம்பருத்தி பூவை கொண்டு போய் கொடுங்க. கொடுத்து பார்த்துட்டு வாங்க. சுவாமியோடைய அனுகிரகத்தினால மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதியிலிருந்து சனி வக்கரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி ஆன உடனே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்கள் அடைவதற்கு ஒரு நல்ல முத்தாய்ப்பான நாளாக அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.